டேய் யாரடா கத்துக்கிற?
கண்ணாடி கொண்டு
அவர் என்ன கத்துக்கிட்டு?
எங்கெங்கோ மாளிகை உண்டு.
அத்துடா
வையாக எங்கோ புகழோ
டேய் நெட்
வையாக
அவர் அவன் ட்ரெயின் தீன் தீன் அவர் என்ன தங்க அம்மா தேடி பையன்டா.
கார்மேக வண்ணா
எப்படி நீ காலி பண்ணிக்கிற சின்ன பையன்
மாதவா கேசவா மதுசூதனா ஜனார்த்தனா,
போன் அடி மச்சான்.
ஒரு பெண்ணானவள் தன்னன் தனிமையாக வருகின்றேனே மாதவா,
என்னடா நானே பிச்சை எடுத்து இவரு என்ன ஒன்று வாங்கி கொடுங்க போட்டு போட்டு அடி கம்மியாக தந்து நான் காலி பண்ணிடுறேன். ஒரே நிமிஷம் ஆகாது.
காணக வழியை விடுத்து
அவன் ஜோபி எடுத்து
நாட்டிற்குள் வரலாம் என்று பார்த்தால்
ஃபோன் நம்பர் இல்லை.
பெண்ணானவள் தன்னன் தனிமையில் வருகின்றேன். எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்காமல் இருக்கின்றீர்கள்.
டேய் கைத்து லேடி பண்ணு.
ஒரே மனதாக தெய்வத்தை நினைந்து கொண்டு வருகின்றேன்.
ஏய் ஏன் நந்து பையன் கம்மியாக உட்கார பார்த்துட்டு போகலாம்.
எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டீர்களா?
உள்ளெல்லாம் இல்லை, அஞ்சு நாலரை நாலு.
பாஞ்சால மன்னனுக்கு மகளாக பிறந்து பாஞ்சாலி என்று பெயர் படைத்து
அங்கே தூக்கி போறியா?
நாட்டில் சுகமாக வாழ்ந்து வந்தோம் ஒரு காலத்தில். ஆனால் தற்சமயத்திலே இந்த காலத்திலே தன்னன் தனிமையாக வருகின்றாரே கண்ணா, ஹரி கோவிந்தா மாதவா, என்னை
டேய் ஆதி போவாத டேய்.
பனிரெண்டு வருடமாய் பகல் இரவு பனிரெண்டு வருடமாய் பகலிரவும்
சியாய் வாழ வேண்டுமா?
ஆகட்டும் அம்மா.
எழுந்திரு. யாரம்மா உன் பேரூர போல் இருக்கின்றாய்.
அப்படியா?
இருந்தாலும் உன் மனக்கவலையோடு வந்திருக்கின்றாய். உன் பெயர் என்ன? என்னம்மா உனக்கு குறை?
அம்மா
நீ யாரிடத்திலே என்ன வேலை செய்து கொண்டிருந்தாய் என்று சொல்கின்றீர்.
அம்மா. ஆமாம் அம்மா.
இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டிலே தலை சிறந்த நாடு என்று என் பதியானவர் சொல்லியிருக்கிறார்.
நாட்டிலே என்று சொல்லியிருக்கிறார்.
அதுதான் இந்திரபிரஸ்தம்.
இந்திரபிரஸ்தம்.
உண்மையிலும் ஒழுக்கத்திலும் நன்மையிலும் வன்மையிலும் சிறந்தவராக விளங்கக்கூடிய தருமர் ஆண்ட நாடு என்று கேள்விப்பட்டிருக்கிறோம்.
வன்மையிலும் கூடிய கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அந்த திரௌபதி அம்மாவுக்கு பணிவிடை செய்தீர்களா?
ஆமாம் தாயே.
அவரோ பார் முழுதை விட்டு ஏகினார்.
எழுதினார்.
சரி, என்னம்மா நடந்ததுக்கு?
அம்மா, அதை பின்பால் நானும் சென்றேன் கானகம்.
காண சென்றார்கள். அடடா, வேண்டாம்.
ஐயா, நமக்கு பணி வேலை செய்யறவங்க கூட கூடவே போயிருக்கிறாங்க பார்.
ஏன்னா பார்த்தாயா, பற்று என்றால் ஏன்னா நம்மளாண்டி தான் இருக்கிறாங்க ரெண்டு வாத்தியார்.
எவ்வளவு ஒரு அம்மா இப்படிதாம்மா இருக்கணும். ஆ, என்னத்துக்கு
அது எது பூமிக்கு பாரம் சீனிக்கு கேடு.
கேடு அதேதாம்மா.
யாரு யாரு?
ஆ
சிவநாட்டு துறை வாத்தியார் ஒண்ணு, பிள்ளைவாக்கு ஆறு வாத்தியார் ஒண்ணு.
ஆ, ரெண்டு பேருமே தடங்கள் கஷ்டம் இருக்குது
பூமிக்கு பாரம் ஓஏபி வாங்குற காலத்துல இங்க வந்து நம்ம தாக்க இருக்கிறாங்க.
காலத்துல நம்ம தாக்கிறதுக்கு தான். என்ன பண்றது பாத்தியா?
பாத்தியா உண்மைக்கு பாத்தியா, அந்த அம்மா உடனே காலகம் போனாங்களா?
இன்னம்மா போய்க்கிறாங்க.
அங்க நடந்தது என்னம்மா?
பன்னிரெண்டு ஆண்டு வனவாசத்தில் அந்த பாஞ்சாலி அம்மன் கூட நான் பணிவாடை வேலை செய்து கொண்டிருந்தேன் அம்மா.
ஆமா, கானகத்திலும் சென்று பணிவிட வேலைகளை செய்தாய்.
பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம் முடியும் நேரத்தில் விடுத காலம் எழுந்து பார்த்தால் பஞ்ச பாண்டவர் ஐவரும் காணவில்லை, அந்த பாஞ்சாலி அம்மனும் காணவில்லை அம்மா.
எழுந்து பார்த்தால் காணவில்லை. ஆண்டவா, அம்மா, ஏதோ அவர் எங்கே சென்றிருக்கலாம், நீ அழ வேண்டாம்.
சரி
என் நாட்டை தேடி வந்து விட்டாய் அல்லவா?
வந்துட்டாயே, வந்துட்டே.
எங்க நாட்டை தேடி வந்துட்டல்லவா? நீயோ உன் ஆயுள் முழுதும் என் நாட்டிலே இருக்கலாம். உனக்கு எந்த குறையும் வராது, நான் பார்த்துப்பேன். என்ன மாதிரி உன்னை ஆக்கி வைப்போமா?
ஆ
ஆயுள் பரியந்தம் இருக்க வேண்டுமா
ஆமா.
ஆமாம்மா.
அம்மா?
ஆ
ஓரண்டு ஜாலை வைத்து தாரம்மா என்னை ஒரு ஆண்டு காலம் வைத்து காத்தால் போதும்.
ஏம்மா, உன் ஆயுள் முழுதும் என்னோடு இருந்தால் உனக்கு எவ்வித குறை என்பதில்லாமல் என்னை போல் உன்னையும் இன்பத்தால் இன்ப வெள்ளத்தில் பெருகி செய்யும்.
ஆ உன்னை போல ஆகணும்.
வேணா டேய்
ஆமா
ஐயாவாசம்
காலத்தை கழித்து வந்தால் நாட்டை தருகிறேன் அப்படி என்று கட்டளையிட்டிருக்கிறார்.
தருகிறேன். காணவனிருக்கிறார்.
பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம் முடித்து விட்டார்கள்.
ஆமா
ஆமா,
ஆனால் தற்சமயம் ஒரு ஆண்டு அக்ஞாதவாசம் காலத்தை கழிக்கத்தான் சென்றிருப்பார்.
எங்காயிலும் சென்றிருப்பார்.
அந்த ஒரு ஆண்டு கழித்த பிறகு நாட்டிற்குள் வருவார்கள் பஞ்ச பாண்டவர்.
நாட்டுக்கு வருவார்கள். ஆமா,
பஞ்ச பாண்டவரும் திரௌபதி அம்மன் நாட்டிற்குள் வருவார்கள்.
வருவாங்க.
வருவார்கள்.
இந்த ஒரு ஆண்டு காலம் என வைத்து காத்தால் அவர்கள் வருவதற்கு முன்பதாக நான் சென்று அந்த திரௌபதி அம்மனுக்கு பரிடுதலை செய்ய வேண்டுமா?
பார்த்தால் ஆ எவ்வளோ ஒரு பதிபக்தி பாத்தியா
பார்த்து என்ன ஒரு பக்தி பார்த்திய அந்த திரௌபதி அம்மனுக்குத்தான் இது பதி என்று கேள்விப்பட்டிருக்கிறோம்.
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அந்த மாதிரி பணிவிடலை செய்த உனக்குமா?
எனக்கும் ஐந்து பேர் தான் அம்மா.
அவர் எப்பேற்பட்டவர்?
ஆகாயத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஆமா, இந்த பூலோகத்திலே தன்னை தன்மையால் பெண்பால் வருகின்றாய்.
ஆமா
உன்னுடைய கற்புக்கு ஏதேனும் பங்கம் ஏற்பட்டால் என்ன நடந்தது?
ஆமா, மற்றொரு
அதை போல் எனக்கு செய்வாயா?
உங்களுக்கு தெரிய வேண்டுமா? உங்களுக்கு தெரிய வேண்டுமா?
ஆமாம்மா.
ஹரே கோவிந்தா!
அம்மா,
நிறுத்து. அப்ப
எனக்கு பணிவிட வேலையே வேணாம்.
ஏமா மறுபடியும் வேலையை வேணாமா? நீ ஐவாதமா நீ ஆ
ஏன்னா அழுத கண்ணீரோடு எனக்கு பணிவிட வேலை செய்தால் இல்ல வேண்டாம்.
செய்தால் ஆ வேண்டாமா?
நீ கொஞ்சம் சாந்தம் அடைந்து அரண்மனைக்கு சென்று உனக்கு சாப்பாடு கொடுக்குற, உனக்கு மன திருப்தியா அப்படியே செய்வாய்.
ஆ சாப்பிட்டு ஆ
நீ வா, அரண்மனைக்கு செல்வோம். புறப்படு புறப்படு. நீ அழுத கண்ணீர் மாதவன்.
ஆ ஆ
ஏனென்றால் என் தம்பி கீச்சகனும் என் நாட்டுக்கு வந்து பன்னிரண்டு வருடம் ஆகிவிட்டது.
கீச்சகனும் ஆகிவிட்டது.
ஏனென்றால் பன்னெண்டு வருஷமா சீர்வரிசை வருது.
ஆ வருது வந்து
ஆனா என் தம்பி வந்து என்னை பார்த்தது இல்லடா,
உன் தம்பி உன்னை பார்த்ததும் கிடையாது, நல்லா இருக்கிறான்னு கேட்டதும் கிடையாது.
பார்த்தது இல்லைன்னா
இல்லம்மா, என்னக்கா நல்லா இருக்கிறாக்கா, எப்படி இருக்கிற ஏதாக்கிற, இதெல்லாம் இதெல்லாம் கேட்கல யாருமே.
தம்பி என்னன்னா அது என்ன ஏறா தாட்டி எடுத்து விட்றான், குனிய முடியாது.
டேய், பார்த்ததுக்கு அடமொழி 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 வச்சு பேசக்கூடாது மாமா, அடமொழி வச்சு பேசக்கூடாது.
ஆ அதான் அதாம்மா சொல்றேன்.
அதான் நீ அடிச்சாதாம்மா அவனும் பேசாதுக்கிறான்.
ஏனென்றால் இன்றைய தினத்திலே என் தம்பி என்ன என் குழந்தைக்கு இருப்பார்.
ஆ ஆ ஆ உத்தரகுமார்த்தி ஆ ஆ பார்க்கணும்.
உத்திரன உத்தரவு வார்த்தையும் மாமாவை பார்க்கணும், அம்மா தாய் மாமாவை பார்க்கணும், என் குழந்தைக்கு ஏக்கமா இருக்குதுடா.
ஆ ஆ
ஆகையினால் நான் கொடுத்து அழைப்பு கொடுத்தேன் என்று ஒரு லிகிதம் கொடுத்து தம்பி வரப்படி செய்வாய்.
என்று கொடுத்து அப்படியே ஆகணும்.
என் தாயே,
கூடிய
திருப்பி ஒரு பாட்டு ஒன்று விட்டுவா.
இதோ வருதுங்க, இதோ வருதுங்க, இதோ வருதுங்க. பயம் பயம் ஐயா,
என்னடா ஓடுறானா தாண்ட அந்த அளவுக்கு பயம்லாம் போச்சு.
பயம் பயம் பயங்க பயம்.
ஓடுறா சொன்ன ஓடணும்.
ஓ ஓடுறேன் ஓடனப்பா, ஓடனப்பா.
எங்க ஓடுற?
தண்ணி அடிச்சிட்டியா நீ? தண்ணி அடிச்சிட்டியா?
ஆடுடா
இந்த வர மாதிரி என் மச்சான் அவனை அடிச்சு பாருங்கயா.
ஒன்னாஸ்டனா
டேய் டேய், எவன்டா வாச்சுவா மக்கால ஓய்?
வாடா வாடா. இதோ என்னடா என்னடா என்ன தாதா வர ஆ அவன் என்னடா?
டேய், எவன்டா வாச்சுவா? இப்போ ஊர் சொல்றான், தூக்கிடுறேன்டா. டேய், தூக்கிடுறா. என்ன
மொக்கால ஓ எவன்டா சொன்னா யாருன்னே தெரியாம உங்க
என்ன என்ன நினைச்சுக்கிற? உருளைக்காய் ரவுடிடா நானு. டேய், உருளைக்காய் ரவுடி.
உலகங்க ரவுரியா
என்ன நினைச்சுக்கிற?
யாரா தான் இருக்கும்.
பட பட படா குத்து விடுவேன்.
டே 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 பாத்தியா?
என்ன
பலாபயம் குத்துருவானமே.
என் என் படம் படத்தெல்லாம்
ஆ
என்ன பலாபயம் குத்துருவான்றான்?
படம் படம் கொடுத்துருவான்.
சா சாதாரண ஆள் நினைச்சீங்க?
ஆ
டேய், என்ன?
ஏய்
என்னை பத்தி தெரியல அவனுக்கு.
ஆ
உன் பேக்ரவுண்டாவா?
ஆ
உனக்கு கேள்வி கேட்க.
என்னுடைய படகுளம் எல்லாம்.
ஓஹோ, அதான் வந்தவனே உங்க அக்கால வழி கேக்குறான்.
ஆ
டேய், என்ன நான் சும்மா பேசுங்கிறா? ஆ, என்ன சும்மா பேசுங்கிறா?
யாரா
யார் யார் யார்
லபடி கேப்பாடா?
அவனே அடிச்சியா?
ஏய், அப்ப வேற ஆளுங்கிறாங்க.
என் மச்சான் பெரிய மச்சான் வர போறான். இதோ வரா போ, வாடா ஓய் வாடா.
எவன் வாசல்
என்ன வேணுமா?
ஆடா தீகார பண்ணு. யார கேக்குறான்?
கேக்குறது யாரில் விட்டான்னா வர வக்கால வழியில முன்னாத்துல தான் அடிக்கிறானா என்ன?
யாரா?